திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சுப்பிரமணிய திருவிருத்தம். இன்னைக்கு நமக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களையும் பார்ப்போம். நம்ம புது சப்ஸ்கிரைபர் வழக்கமாக பண்ணுறவங்க ஜோதி ஜோதின்றவங்களும், டாக்டர் பெரியசாமி கருப்பையா அவர்களும், பால வெங்கடேஷும், லக்ஷ்மி சித்ரா அவங்களும் அம்மா அருமையான பாடல்னு சொல்லியிருக்காங்க. ஜோதி நன்றி அம்மா அப்படின்னு இருக்காங்க. குரு ஜெயா அப்படின்றவங்க சூப்பர் அம்மா ஓம் நமச்சிவாயம்னு பதிவிட்டிருக்காங்க. பிரியா குமார்ன்றவங்க பழைய பஞ்சதீப வழிபாடை பார்த்துட்டு நீங்கள் திருவண்ணாமலையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் திருவண்ணாமலையில் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன், நாங்கள் இருக்கிறது செங்கல்பட்டு, செங்கல்பட்டில் தான் இருக்கோம் அப்படின்ட்டு பல முறை நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஜெயசித்ரா ராகவன்றவங்க சூப்பர் அம்மா அப்படின்னு கொடுத்துருக்காங்க சமையல் வீடியோ பார்த்துட்டு. விக்னேஸ்வரன் ராமதாஸ் அவர் நன்றி தாய் தந்தையர்களே, உங்கள் பாதம் பணிந்து வணங்குகிறேன். திருச்சிற்றம்பலம். இதெல்லாம் எனக்கான வணக்கம் கிடையாது, என் பெருமானுடைய முருகப்பெருமானுக்கு இந்த வணக்கமெல்லாம். கமெண்ட் பண்ண உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். ஒவ்வொரு முறையும் நான் எங்களுடைய ஊர் பேரை சொல்லியிருக்கேன். செங்கல்பட்டு எங்களுடைய ஊர். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுப்பிரமணிய திருவிருத்தம். திருவள்ளூர் அருகேயுள்ள தொட்டிக்கலை என்ற ஊரில் உள்ள சிதம்பரேஸ்வரர் திருக்கோயிலில் குடிகொண்டிருக்கும் பெருமான் மீது அன்பு கொண்டு அவ்வூரிலேயே வாழ்ந்தவர். தன் வாழ்நாளையே தன் குருநாதருக்காகவும் சிவபெருமானுக்காகவும் முருகப்பெருமானுக்காகவும் அர்ப்பணித்து அருள் பெற்று பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தியவர். இவரே மாதவ சுப்பிரமணியர் என்று அழைக்கப்படுகிறார்.
தொட்டிக்கலை Subramanyar thiruviruttham பாடி தொழுநோயாளியின் நோய் தீர்த்து தம் வாழ்வில் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்தியவர். சுப்பிரமணிய தம்பிரான் சுவாமிகள் இயற்றியது சுப்பிரமணியர் திருவிருத்தம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பாடல் 5, சுப்ரமணியர் திருவிருத்தம். நாரத பிரமாதி யமரகின் நரருரகர் நாரணன் முதற் பண்ணவர் நடுக்கம் பொருந்திய விடுக்கண் களைந்திட நடக்கும் குழந்தை வயதில். பாருங்க, ஒரு அப்படியே அந்த குழந்தை வயசுலேயே போர் கிளம்பி போய் அவங்களெல்லாம் எதிர்த்து சண்டையிடுறார். சூரபத்மாசுரன், கயமுகன், தாருகன், துன்முகன், பானுகோபன், துட்ட வஞ்சக கிரௌஞ்சாசுரன் சிங்கனோடு சுற்றி வர கரையலாம் கோர சங்காரனான தூளி படலம் கொண்டு கூராடியுனது வெற்றி கொடியேற விந்திரன் மணியும் முடியேற வானாடு குடியேற வைத்த துறையே தரணியின் மேவு பரிபூரண உலாசனே சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. இவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? இந்த பாடல் பாடுறது மூலம் நம்மளுடைய ரத்தம் சுத்திகரிக்கப்படும். ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டதுன்னா தோல் வியாதியெல்லாம் குணமாகும். ரத்தம் கெட்டு போச்சுன்னா தான் நம்ம உடம்புல அரிப்பு, அதுக்கான தோல் வியாதியெல்லாம் வரும். ஸ்கின் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அதெல்லாம் வரும். அதனால் இந்த பாடலை பாட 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 நம்மளுடைய ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு தோல் வியாதி இருந்தாலும் குணமாகும். இதுக்கு மேற்பட்டு வயசான காலமாக ஆகிற வரையும் நம்மளுக்கு எந்த வயசு இந்த ஜென்மத்தில் நம்மளுக்கு தோல் வியாதின்றது வராது. வருமுன் காக்கலாம், வந்தவங்க போக்கலாம். அதுக்கான பதிகம் நம்ம சுப்பிரமணிய திருவிருத்தம் சுப்பிரமணிய தம்பிரான் சுவாமிகள் அருளி செய்தது. வாங்க, நம்ம அந்த முதல் வரி தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பாடுவோம். நாத பிரமாதி யமரர் கிண்ணற ருரகர் நாரணன் முதற் பண்ணவர் நடுக்கம் பொருந்திய விடுக்கண் கலைந்திட நடக்கும் குழந்தை வயதில் சூரபத்மாசுரன் கயமுகன் தாருகன் துன்முகன் பானுகோபன் துட்ட வஞ்சக கிரௌஞ்சாசுரன் சிங்கனொடு சுற்றி வர கரையலாம் கோர சங்கார ரணதூளி படலம் கொண்டு கூராடியுனது வெற்றி கொடியேற விந்திரன் மணிமுடியேற வானாடு குடியேற வைத்த துரையே. தாரணியின் மேவு பரிபூரண உலாசனே சரசகோபாலன் மருகா. சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே, சரவண பவானந்தனே. நாத பிரமாதி யமரர் கிண்ணர ருரகர் நாரணன் முதற் பண்ணவர் நடுக்கம் பொருந்திய விடுக்கண் கலைந்திட நடக்கும் குழந்தை வயதில் சூரபத்மாசுரன் கயமுகன் தாருகன் துன்முகன் பானுகோபன் துட்ட வஞ்சக கிரௌஞ்சாசுரன் சிங்கனொடு சுற்றி வர கரையலாம். கோர சங்கார ரணதூளி படலம் கொண்டு கூறாடியுனது வெற்றி. கொடியேற விந்திரன் மணிமுடியேற வானாடு குடியேற வைத்த துரையே. தரணியின் மேவு பரிபூரண உலாசனே சரசகோபாலன் மருகா. சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. இந்த பகைவர்களெல்லாம் ஒழிக்கக்கூடிய வரிகள்லாம் இதில் வர்றதுனால நம்மளுடைய பகைவர்களும் தொலைவாங்க. நம்ம ரத்தத்தில் இருந்து தொல்லை கொடுக்குற கிருமிகளும் ஒழிவாங்க. இந்த வெற்றி மணிமுடி ஏற இந்திரனுக்கு அவர் துணை செய்ததுனால நம்மளுடைய எந்த முயற்சியெல்லாம் வீணாக போச்சோ அதெல்லாம் பரிபூர்ண வெற்றி கிடச்சி நாம் அடைய வேண்டிய இலக்கை முருகப்பெருமான் நம்மளுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். குடியேற வைத்த துரையே தரணியின் மேவு பரிபூரண உலாசனே சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. அந்த சரவண பவானந்தனை வேண்டி வணங்கி அந்த சரச கோபாலன் மருகன் நம்மளுக்கு துணை செய்யணும்னு அருமையான இந்த பாடலை பாடுங்க. சுப்பிரமணிய திருவிருத்தத்தை பாடி நம்மளுடைய நோயெல்லாம் தீர்த்துக்குங்க. வந்த நோயும் போயிடும், வரப்போகிற நோயையும் விரட்டி அடிப்பார். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே. சென்னி நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வாராதே வினை. அந்த சென்னி நகர் திருச்செந்தூர் தலைவனை நினச்சி திருநீர் பூச நம்மளுக்கு எந்த வினையும் வாராது. இந்த தரணியின் மேவு பரிபூரண உலாசனே சரசகோபாலன் மருகனே எங்களை காத்து ரட்சிக்கணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.